ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு வணக்கம். சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ராம். வணக்கம்.
இது ManithaManitha நிகழ்ச்சி. இன்று காலை உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி சார். முதல் செய்தியாக சார், பிரதமர் பிரதமர் இல்லை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு திட்டத்தை வந்து தொடக்கி வைக்கிறார். அந்த திட்டம் கேட்கும் போது கொஞ்சம் ஆர்வத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது. நீங்கள் நலமா அப்படிங்கிற ஒரு திட்டம். அரசு ஏற்படுத்தக்கூடிய திட்டங்கள் முறையாக மக்களை போய் சென்றடைகிறதா, அதற்கு மக்களின் மீது என்ன கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத கேட்டு அந்த திட்டங்களை மீண்டும் செம்மைப்படுத்துவது தொடர்பாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, திட்டம் நல்ல முறையில தான் சொல்லியிருக்காரு. ஆனா அவர் சொல்லியிருக்காரு, அ அரசு செயலாளர்கள், தலைமைச் செயலாளர், அமைச்சர் யார் வேணாலும் நீங்க தொடர்பு கொள்ள முடியும் தொலைபேசின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சிஸ்டம் எதனால இருக்குன்னா, இப்ப முதலமைச்சர் வந்து எல்லாருமே தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அப்ப இந்த கவர்மெண்ட்ல உள்ள மத்த மத்தவங்கலாம் எந்தெந்த வேலையை யார் யார் செய்யணுமோ அது அந்த வேலைக்கெல்லாம் முதலமைச்சர் தொடர்பு கொண்டாங்கன்னா, அந்த வேலையை செய்யறவங்களுக்கு வந்து அப்ப என்ன வேலை இருக்கு?
ம். ம்.
அவங்க அந்த வேலையை அப்ப முதலமைச்சர் அந்த அளவுக்கு தொந்தரவு படுத்தக்கூடாது.
ம்.
அவர் வந்து பாலிசி டெசிஷன் எடுக்கணும், இம்ப்ளிமெண்டேஷனுக்கு கைடன்ஸ் கொடுக்கணும்.
ம்.
ஒரு one or two specific cases அவருடைய அட்டென்ஷனுக்கு வர்ற மாதிரி, அவருடைய தனிப்பட்ட செல், இப்போ சிஎம் செல்னு ஒரு செல்லுக்கு வந்து இந்த ஃபோன் கால் போகிற மாதிரி இருந்ததுன்னா, அவங்க இதை எல்லாத்தையுமே வந்து உடனடியாக வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு சொல்ற மாதிரி இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும்.
ம். ம். ம்.
இது முதலமைச்சருடைய ஆர்வத்தை காமிக்குது. அதாவது அரசு மக்களுக்கானது அப்படிங்கிறதுடைய ஆர்வத்தை காமிக்குது.
ம்.
எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ம். ஒருத்தர் தான் பார்க்கணும். அதே மாதிரி அரசு தரப்புல இருந்து மக்கள்கிட்ட கால் பண்ணி கேட்போம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு சார். இது வந்து ஒரு வெளிப்படையான நிர்வாகம் தமிழ்நாடு அரசு கொடுக்குது அப்படிங்கிறத பறைசாற்றுவதற்கான ஒரு முயற்சியா சார் இது?
ஆமா, சந்தேகமே இல்லை. அந்த அளவில் இது ரொம்ப பாராட்டத்தகுந்தது.
ம். இப்போ மக்களுடைய கருத்துக்கள் வந்து திட்டங்களை செம்மைப்படுத்துவதற்கு பயன்படும்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையில வந்து மக்களுக்கு ரெண்டு விதமான கருத்துக்களும் இருக்கலாம். இப்போ இந்த மக்கள்கிட்ட இருந்து கருத்து கேட்பது அப்படிங்கிறது வந்து பலன் அளிக்குமா சார் உண்மையிலுமே தமிழ்நாடு அரசுக்கு?
இல்லை, பலனளிக்கும். ஆனால் ஒரு இடத்துல உள்ள மாதிரி இன்னொரு இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த வாட்டர் மிஷன் ஒன்று இருந்தது அந்த ராஜீவ்காந்தி பீரியடில். அப்போ வாட்டர் மிஷனுக்கு வந்து வாட்டர் மினி மிஷன்னு மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அந்த மாவட்டங்களுக்கு வந்து பொறுப்பானவர்களை நியமிச்சிருந்தாங்க. இப்போ எங்கள் மேற்கு வங்கத்திலிருந்து மாவட்ட ஆட்சியரே அதுக்கு எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் இருந்தார்.
ம்.
நான் தான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் மித்னாப்பூர் மாவட்டத்துக்கு இருந்தேன்.
ம். ம்.
இப்போ மித்னாப்பூர் மாவட்டத்தில் வந்து சில இடங்கள்ல வந்து சாண்டி ஏரியாஸாக இருந்தது, மணல் சார்ந்த ஏரியா. அங்கே வந்து நம்ம வந்து டியூப்வெல்லும் போட முடியாது, அ இது கிணறு வெட்ட முடியாது. அப்ப அங்க வந்து என்ன பண்ண முடியும்னு சொல்லி பார்த்தா, இந்த டீப் டியூப்வெல்னு சொல்லுவாங்கல்ல, அது பெருசா ரொம்ப ஆழமா போறது, விவசாயத்துக்குன்னு பயன்படுறது இருக்கு. அப்ப அந்த இடத்துல நான் வந்து சொன்னேன், அந்த டீப் டியூப்வெல்ல இருந்து தண்ணி வந்து ஒரு சின்ன டியூப்ல எடுத்து வாட்டர் பியூரிஃபை பண்ணி பண்ணிட்டு அடுத்து டேங்கர்ல வந்து பெரிய டேங்க்ல இப்ப நிரப்புவோம், ஜனங்கள்லாம் அங்க போய் தண்ணி பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு அங்க சொன்னோம்.
ம்.
அடுத்து வந்து ஜர்கிராம் மாதிரியான ஏரியாவில் வந்து அங்க வந்து லேட்ரைட் சாயில்னு சொல்லுவாங்க, மோரம்னு சொல்லி பெங்காலியில சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த சாயிலே வந்து கொஞ்சம் கடினமான சாயில். அதாவது இந்த தார் ரோடு போடாம லேட்ரைட் சாயில்லையே வந்து ரோடு போட்டாலே அது ரொம்ப நாளைக்கு நிற்கும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி கடினமான சாயிலோட இடத்துல கிணறு வெட்டுவோம்.
ம்.
கிணறு வந்து பதினஞ்சு அடியில தண்ணி வரும், நாங்கள் ஐம்பது அடி வெட்டினோம் அப்படின்னா தான் சம்மர் கூட தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
இன்னும் சில ஏரியாவில் கான்டாய், தம்லுக் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து என்ன பண்ணோம், அங்கே டியூப்வெல் போட்டுருவோம். அப்போ தண்ணி வேணும்னு சொல்லி கேட்கறதுலயே வெவ்வேறு விதமான திட்டங்களை வந்து நம்ம வகுக்க வேண்டியிருக்கு. அதனால ஒருத்தங்க சொல்றது வந்து ஒரு இடத்துல சொல்றது வந்து மாநிலம் முற்றுமைக்கும் பொருந்தாது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு இன்னொன்னு முதல்வர் சொன்னதுல வரவேற்க தகுந்தது என்னன்னா, ஒரு திட்டம் வந்து மாநிலம் முழுமைக்கும்னு போட்டிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அது வந்து பலன் இல்லாம இருக்கு, இரலவெண்டா இருக்கு, square peg in round hole அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, அந்த ஏரியால இருந்து ஒருத்தர் பேசி இல்லை இந்த திட்டத்தினால எனக்கு பலன் இல்லையே அப்படின்னு சொன்னா அந்த ஏரியாவுக்கு அந்த திட்டத்தை எப்படி வடிவமைக்கணும் அப்படிங்கிறத பத்தி ஆலோசிக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும்.
ம். ம்.
அந்த அளவுல இது ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் தான்.
Okay sir. அடுத்த செய்தியாக சார், நேற்றைய தினம் பிரதமர் மோடி தெலுங்கானாவில் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பேசியிருக்கிறார் சார். அதை தொடர்ந்து பாஜக பொதுக்கூட்டத்திலையும் பேசியிருக்காரு. அவர் பேசும்போது எதிர்பார்த்த விமர்சனங்கள் முன் வச்சிருக்கிறாரு. அதாவது குடும்ப ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள் வளர்ச்சி அடையவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. வளர்ச்சி அடைவதற்கு குடும்ப ஆட்சி இல்லாத அரசு தான் வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்றாரு சார். இது இதை பத்தின உங்களுடைய பார்வை என்ன சார்?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, இந்த இவர் பிரதம மந்திரி இருக்காரே, அவர் வந்து ஒன்றிய அரசுடைய சிஇஓ, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். இந்த ஒன்றிய அரசுக்கு கீழே பல இயக்ககங்கள் இருக்கிறது, துறைகள் இருக்கு. அதுல ஒண்ணு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், டைரக்டரேட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளி விவர இயக்ககம். அதுல வந்து சொல்றது வந்து இவர் சொல்றதுக்கு மாறுதலா இருக்கு. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டு இதுல எல்லாம் எந்தெந்த லெவல்ல இருக்கு, மற்ற மாநிலங்களோட, இந்தியாவின் பிற மாநிலங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த லெவல்ல இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்றாங்களே.
ம். ம்.
அது வந்து அப்ப அது அது அவர் சொல்றதுக்கும் இவர் சொல்றதுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கு.
ம்.
இப்ப இவர் வந்து குடும்ப ஆட்சியே இல்லாம பத்து வருஷம் வந்து கட்சி ஆட்சி நடத்தியிருக்காரு, ஆர்எஸ்எஸ் ஆட்சியை நடத்தியிருக்காருன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அந்த பத்து வருஷத்துல வந்து எக்கானமி கீழே தான் போயிருக்குன்னு அதே இயக்ககம் தானே சொல்லுது. அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? அதனால இதெல்லாம்
இப்ப பாஜக ஆள பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், அவரு வாதப்படியே பார்த்தோம்னா குடும்ப ஆட்சி இல்லாத மாநிலங்கள், அதுலயுமே வந்து ஃபேக்சுவலா அது கரெக்டாங்கிறத கூட நம்ம பேசலாம். ஆனா அந்த மாநிலங்கள் இப்போ வளர்ச்சி குறியீட்டுல எப்படி இருக்குன்னு பார்த்தாலும் பின்தங்கி இருக்கிறதா நான் யதார்த்தமா இருக்கு சார். அவர் பேசும்போது மாநிலங்களினுடைய வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சின்னு பேசியிருக்கிறாரு. ஆனா மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீடு செய்வதிலிருந்து மத்திய அ தரப்புல இருந்து பாரபட்சம் இருக்கிறதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துகிட்டே இருக்கு. அவர் சொல் ஒண்ணும் செயல் ஒண்ணுமாக இருக்கிறது. மேடையில் அவர் பேசக்கூடிய வாதங்கள் எல்லாமே இதற்கு முன்பு எதிர்க்கட்சிகள் பேசினது, மாநிலங்களுடைய வளர்ச்சி முக்கியம்னு பேசின வாதங்கள். அ இந்த முரண்பாடான அவருடைய நடவடிக்கைகளை எப்படி சார் பாக்குறீங்க?
எம்ஜிஆர் பட பாட்டு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல, நாவினில் ஒன்று நினைவினில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. அவ்வளவுதான் சொல்லணும். இதுக்கு மேல சொல்றதுக்கு தேவையில்லை.
பாடல் பாடல் வந்தாலே இன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம் சார்.
<laughs> இவர் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. அது மாதிரி அந்த மாதிரி ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை பிரதமர் லெவலில் உள்ள ஒருத்தர் சொல்லக்கூடாது. சொல்லிக்கிட்டே போறாரு, வரிசையா சொல்லிக்கிட்டே போறாரு. அது
அவரு அ நேற்றைய தினம் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலையும் அ மேடையில தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க சார். அவர்களும் ஒரு மூத்த அரசியல் தலைவருடைய வாரிசு. அதே மாதிரி அதற்கு முன்பு கலந்துகிட்ட தமிழ்நாட்டு மேடையிலையும் ஜி கே வாசன் இருந்தாரு. பலர் அந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்ல முடியும். பலருடைய கட்சிகளுக்குள்ளேயும் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தான் பொறுப்புல இருக்காங்க. ஆனா வாரிசு அரசியலுங்கிற அந்த வாதத்தை தொடர்ச்சியா பாஜக முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அஹ் இது வந்து மக்கள் வந்து அந்த ஒரு மனநிலைக்கு தயார்படுத்துறாங்களா, இல்ல மக்களுடைய எண்ணத்தை ரிஃப்ளெக்ட் பண்றதுக்காக அதை வா-, ஆயுதமா கருவியா பயன்படுத்திக்கிறாங்களா சார்?
மக்களுடைய அறியாமையை பயன்படுத்துறாங்கன்னு நினைப்பேன். ஏன்னா இவர் வந்து தமிழ்நாட்டை பத்தி தெலுங்கானாவில் உள்ளவங்களுக்கோ யூபியில் உள்ளவங்களுக்கோ தெரியாதுங்கிறதுனால தமிழ்நாட்டை பத்தி என்ன வேணாலும் குறை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். இதுக்கு முன்னாடியும் தெலுங்கானால போன போதெல்லாம் தமிழ்நாட்டில் அறநிலைத்துறையை பத்தி ஏதோ ஒன்று சொன்னார், இன்னொரு மாநிலத்தில் போய் சொன்னார்.
ம்.
அது மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காரு, அவ்வளவுதான்.
ம். ஆ, சார், அ- அடுத்த செய்தியாக சார், அ, நேற்று முன்தினம் தமிழ்நாட்டு கூட்டத்திலையும் அவர் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டுல போதைப் பொருள் பயன்பாடு அதிகமாக இருக்குங்கிறது. இப்போ சமீபத்திலையும் பாஜக தரப்புல இருந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஆனா நேற்றைய தினம் சட்ட சட்டத்துறை அமைச்சராக கூடிய ரகுபதி அவர்கள் வந்து பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல வந்து கஞ்சா பயிரிடப்படாத நிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு தான். அஹ் குஜராத்ல அதிகமான கஞ்சா அஹ், பறிமுதல் செய்யப்பட்டுட்டு வருது. அதனால யதார்த்தம் இப்படியாகத்தான் இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காரு. அஹ் போதைப் பொருள் பயன்பாட்டுல தமிழ்நாடு அரசின் மீதான இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது எந்த அளவு அஹ், ஆழமானதுன்னு பாக்குறீங்க சார்?
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து இப்ப போதை இது வந்து க- பயிரிடவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றது முழுக்க முழுக்க உண்மை இல்லை. அவர் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுக்கணும்.
ம்.
கம்பம் பகுதிகளில் எல்லாம் இன்னும் வந்து அந்த மாதிரி பயிரிடப்படுகிறதுன்னு சொல்லி செய்திகள் இருக்கு.
ம்.
அஹ் அங்க ரொம்ப நாள் அந்த கேரளா தமிழ்நாடு பார்டர்ல வந்து ரொம்ப நாள் அது மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அதுல வந்து இன்னும் கவனம் எடுக்கணும். ஆனா போதைப் பொருள் இந்தியாவுக்குள்ள வருதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரம் உடையது, சட்டப்பூர்வமான அதிகாரம் உடையது வந்து ஒன்றிய அரசு தான்.
அது அந்த ஒன்றிய அரசு கடமையிலிருந்து தவறும்போது தான் போதைப் பொருள் இந்தியாவுக்குள்ள வருது.
ஆனா சார் ஒரு கூடுதல் செய்தி சார். ஒரே ஒரு கூடுதலான செய்தி சார்.
அத முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
அவர் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து தனியார் விமான நிலையத்தை தனியாருக்கு கொடுத்துட்றீங்க, துறைமுகத்தை தனியாருக்கு கொடுத்துட்றீங்க, ஆனா வெளியில அந்த அது வழியா வரக்கூடிய போதைப் பொருளை அரசு கட்டுப்படுத்தணும்னு சொல்றீங்க. இதனாலதான் வந்து நாங்க எந்த துறைகளையும் தனியார்கிட்ட கொடுக்காதீங்க அப்படிங்கிற சொல்றோம் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு சார் ரகுபதி.
இல்ல, அவர் அப்படி சொல்லியிருக்காரு. சில ச ச பார்ஷியல் பிரைவேடைசேஷன்ங்கிறது தேவைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனா இப்ப பிரச்சனை வந்து அதுல இல்ல.
ம்.
நீங்க தனியார்ட்ட குடுங்க, அரசு துறையில வச்சிருங்க.
ம்.
முதல்ல வந்து உங்களுக்கு உள்ள அதிகாரத்த சரியா பயன்படுத்துனீங்கன்னா, போதைப் பொருள் இந்தியாவுக்குள்ளேயே வராதே. அது தவிர எக்ஸ்டர்னல் நம்மட்ட ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ரா இருக்கு.
ம்.
இப்ப இவங்கெல்லாம் வந்து எக்ஸ்டர்னல் இது கண்ட்ரீஸோட நிறைய வந்து இன்டெலிஜென்ஸ் தொடர்பு உள்ளவங்க. அப்ப அங்கிருந்து போதைப் பொருள் யார் கொண்டு வராங்க, எங்க கடத்துறாங்கிறது இவங்களுக்கு அந்த எக்ஸ்டர்னல் ஏஜ் இன்டெலிஜென்ஸ் மூலமா தெரிய வரும்.
ம்.
அது வந்து மாநில அரசுகளுக்கு தெரிய வரவே வராது.
ம்.
அதனால இதுல முழு பொறுப்பு இவங்களுக்கு தான் இருக்கு.
ம்.
ஒன்றிய அரசு தான் இருக்கு. இதுதான் இவங்களுடைய சாமர்த்தியம். இவங்களுடைய பொறுப்புல வந்து ஒரு காரியம் சரியா நடக்காம இருக்கும்போது, அதுக்கான பழிய வந்து மாநில அரசுகள் மேல தூக்கி போடுறாங்கல்ல. இதுதான் இவங்களுடைய சாமர்த்தியம்.
ம். கரெக்டா அந்த இடத்துக்கே நீங்களே வந்திருக்கீங்க சார். அவர் ரகுபதி அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, மற்றவர்கள் மீது பழி போடுவதுதான் மோடி மாடலாங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு சார். செய்வதெல்லாம் நீங்க செய்றீங்க, பழியெல்லாம் எங்க மேல தூக்கி போட்டுறீங்க அப்படின்னு இருக்காரு. பாஜகவுல அதிக அளவுல பொறுப்புல இருக்கக்கூடியவங்க மேல குற்ற வழக்குகள் இருக்கு, போதைப் பொருள் தொடர்பான வழக்குகள்லாம் இருக்குன்னு அவர் நேம் லிஸ்டே அப்படியே பட்டியல் போட்டிருக்காரு சார்.
ம்.
முரசொலியில இன்றைக்கு அது ஒரு செய்தியாக வந்திருக்கிறது.
இந்த நேம் லிஸ்ட்ட பத்தி பிஜேபி பதிலே சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்களுடைய ஸ்டைலே என்னன்னா, தமிழ்நாட்டுல தான் போதை பழக்கம் அதிகமா இருக்குன்னு ஒண்ணு ஸ்டேட்மெண்ட் குடுத்துட்டு ஓடி போயிருவாங்க. அடுத்து அதுக்கு கான்ட்ரரியா என்ன ஸ்டேட்மெண்ட் வந்தாலும், என்ன ஆதாரங்கள் வந்தாலும் அத பத்தி பதிலே பேச மாட்டாங்க.
ம்.
பரவால்ல. அத பத்தி அவங்க பதில் பேச வேண்டாம்.
ம்.
இவங்க மக்களுக்கு போய் சொன்னா போதும். உண்மைய எடுத்து சொன்னா போதும்.
ம். ம். சார், அடுத்து சமீபங்கள்ல நிறைய செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது வந்து குண்டு வெடிப்பு, அதாவது வெடிகுண்டு வெடிச்சிரும் அப்படிங்கிற மிரட்டல் தொடர்பானது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கர்நாடகத்துல ஒரு தனியார் உணவகத்துல வந்து ஒரு குண்டு வெடிச்சிருக்கு. இப்போ வந்து அவங்க சிஎம் செல்லுக்கு வந்து ஒரு மெயில் வந்திருக்கு. அதுலேயும் வந்து பல இடங்கள்ல குண்டு வெடிக்கும் அப்படின்னு ஒரு மிரட்டல் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் சில பள்ளிக்கூடங்கள்ல, தனியார் பள்ளிக்கூடங்கள்ல குண்டு வச்சிருக்கோங்கிறதுக்கான மிரட்டல்கள் வந்துச்சு. அதுவும் அதற்கப்புறம் அது வதந்தி அப்படிங்கிற மாதிரியான செய்திகள், பொய் செய்தி அப்படிங்கிற மாதிரிலாம் போச்சு. இந்த செய்திகளை இப்போ தொடர்ச்சியா நமக்கு பத்திரிகைகளையும் செய்தித்தாள்களையும் நம்மளால கேட்க முடியுது. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? அப்ப அது குறிப்பா இது எல்லாமே எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள், இதை இந்த சென்ஸோடைய தான் அணுகிறது சரியா, எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அந்த சென்ஸோடயும் அணுக முடியும். ஏன்னா இது ஏன் பாஜக மா ஆளுகிற மாநிலங்கள்ல இப்படிப்பட்ட குண்டு வெடிக்க மாட்டேங்குது, அ குண்டு வெடிப்பு பத்தி த்ரெட் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிச்சயமா கேட்பாங்க.
ம். ம். ம்.
இல்லையா?
ம்.
அதனால அந்த மாதிரியான அணுகுமுறையும் தவறான அணுகுமுறைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க வந்து அ எந்த வழியவாவது பயன்படுத்தி மாநில அரசுகளுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு சில பேர் நினைக்கிறாங்களா?
ம்.
அதனால தான் எதிர்க்கட்சிகளை தொந்தரவு படுத்துறது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறாங்களா? இந்த கேள்விகள்லாம் வரும்.
தேர்தல் காலத்துல அரசுகளுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு இந்த மாதிரியான யுக்திகள் பயன்படுத்தப்படலாம் அப்படிங்கிற கேள்வி கூட வருது சார் இது பேசும்போது.
ஆமா. இப்ப இந்த மாதிரி ரெண்டு, மூணு குண்டு வெடிப்பு நடந்துச்சுன்னு சொல்லுவீங்க. உடனே மாநில அரசுல சட்ட ஒழுங்கு கெட்டு போய் விட்டதுன்னு சொல்லி சொல்லலாம்ல. ஒன்றிய அரசு வந்து.
ம்.
அதுக்கும் பயன்படுத்தலாம்ல.
ம். அப்ப திட்டமிட்டு தான் பதற்றம் அப்படிங்கிறது உண்டாக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படியே இருக்கு.
இல்ல அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஆனா அப்படி சந்தேகம் வந்து அப்படி வலுத்த சந்தேகம் வருவதற்கான காரணங்கள் இருக்கின்றன.
ம்.
நீங்க சொன்ன மாரி எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலங்கள்ல மட்டும் ஏன் இந்த த்ரெட்டு?
ம். ம்.
அதனால அப்படி படுத்த வலுத்த ச- இவங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
இவங்க இந்த மாதிரி வந்து ந- நடப்பாங்கன்னு சொல்லி தெரிஞ்சு ஆன்டி சோஷியல்ஸ் இதை பயன்படுத்திக்கிறாங்கன்னு கூட ச- நம்ம நினைக்கலாம்.
ம்.
ஆனா இவங்க மேல வந்து இந்த மாதிரி சந்தேகக்கரை பதிவு வந்து தவிர்க்க முடியாது.
ம். ம். இதுக்கு முன்னாடி ட்ராக் ரெக்கார்டும் அந்த மாதிரி இருக்கு சார். தங்கள் வீடு மீது தாங்களே பெட்ரோல் குண்டு தூக்கி போட்டுக்கிறது, பாதுகாப்பு செய்திகள் இடம்பெறணுங்கிறக்காக அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு.
<laughs> ஆமா. ஆமா. ஆமா.
சார் அடுத்து நம்ம தேர்தல் பத்திரங்கள் தொடர்பா பேசிக்கிட்டே இருக்கிறோம். நேற்று எஸ்பிஐ வந்து கால அவகாசம் கேட்டிருந்தது தொடர்பா பேசியிருந்தோம். கார்கே காங்கிரஸ் தலைவர் வந்து நேற்று பேசியிருக்காரு. அரசு வந்து தங்களுடைய இந்த ஊழல்களை மறைப்பதற்கு எஸ்பிஐ பயன்படுத்துங்கிற பயன்படுத்துகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இந்த விவகாரத்துல எஸ்பிஐ கேட்டிருக்கக்கூடிய கோரிக்கை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த கமெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த பாருங்க, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்பிஐட்ட வேணும்னா எக்ஸ்ட்ரா மேன் பவர் வச்சுக்கோ, நான் சொன்ன தேதிக்குள்ள நீ வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து தான் தீரணும்னு உத்தரவு போட்டாங்கன்னா நான் சுப்ரீம் கோர்ட்டையும் நம்புவேன். அப்படி இல்லைன்னா சரி இவங்க எல்லாருமே சேர்ந்து ட்ராமா பண்றாங்களாங்கிற சந்தேகம் தான் எனக்கு வரும்.
ம். ம். இந்த விவகாரத்துல சார் எஸ்பிஐ சொல்லக்கூடிய வாதங்கள் தொடர்பா நேற்று பிடிஆர் அவரும் பேசியிருக்கிறாரு அமைச்சர். நான் வந்து இருபது ஆண்டுகளா வங்கியல்ல வேலை செஞ்சிருக்கிறேன், ஆனா எஸ்பிஐ சொல்றதை பார்க்கும்போது எனக்கு நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் சார் அவர் பிரஸ் மீட்ல.
ம்.
இப்படியான டேட்டாஸை வந்து ஒரு பேங்க்னால ஒரு மணி நேரத்துல கொடுத்துட முடியும், ஆனா வந்து இவ்வளவு தூரம் அவகாசம் அவங்க கேட்கறாங்க அப்படின்னா இது வந்து சந்தேகத்துக்குரியதா இருக்குங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
ஆமா. ஆமா.
உண்மையில வந்து எஸ்பிஐ இந்த மாதிரியான விவகாரங்கள்ல அவகாசம் கேட்பது அப்படிங்கிறது நேரடியாக ஆளும் அரசுக்கு துணை போவது அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது இல்லை சார்?
ஆமா. அப்பட்டமா தெரியுது. அவங்க பயப்படுறாங்க பிஜேபி. இந்த டொனேஷன் வரும்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு பயப்படுறாங்க. அதுக்கு எஸ்பிஐ துணை போகுது. முதல்ல எஸ்பி சீஃபை வந்து சேர்மன் வந்து கூப்பிடணும். அ ச- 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 இவங்க சுப்ரீம் கோர்ட் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பற்றி ஏதாவது தெரியுமான்னு கேட்கணும்.
ம்.
இந்த விவகாரத்துல உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூடவே சேர்ந்து எழுது சார்.
ஆமாம், உச்சநீதிமன்றம் மிக உறுதியாக தன் நிலைப்பாட்டிலிருந்து உடனடியாக இன்ஃபர்மேஷன் கொடுன்னு சொன்னால், என்ன சொல்லப்போனால் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதின்னு கூட சொல்லியிருக்க வேண்டியதில்லை.
ம்.
அதுக்கு முன்னாடியே கூட இந்த விவரங்கள் கொடுத்துருவாங்க. They given reasonable time Supreme Court.
ம்.
அதனால் இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லும்போது அவங்கள கூப்பிட்டு உடனடியாக உத்தரவு பிறப்பிக்கணும் Supreme Court. No, I don't give any extension, நீ முப்பத்தொன்னாம் தேதி கூட கொடு அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
ம். ம். சார், அடுத்த செய்தி சார். திமுக தரப்புல நேற்று முதல்வர் வந்து தன்னுடைய கட்சியினர்கிட்ட, அதாவது தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய குழுவிட்டையும் தொகுதி பங்கீடு செய்யக்கூடிய குழுவிட்டையும் நேற்று ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு. இன்றைக்குள் வந்து அனைத்து பணிகளையும் நிறைவு பண்ணுங்க அப்படிங்கிற அளவில் அவர் வலியுறுத்தி இருக்கிறதாகவும் செய்திகள் வருது. இன்னும் விசிகா, அதே மாதிரி காங்கிரஸ், மக்கள் நீதி மய்யம் மாதிரியான கட்சிகள்கிட்ட இன்னும் தொகுதி பங்கீடு முடியலை, மதிமுக உட்பட. நேற்று திருமாவளவன் அவர்கள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல பேசும்போது, நாங்க வந்து இந்த கூட்டணியை விட்டு போக போறதில்லை, எங்களுடைய இலக்கு என்பது பாஜகவை அப்புறப்படுத்துவதுதான், அதற்காக தொகுதி எண்ணிக்கையில் காரணம் காட்டி இந்த கூட்டணியிலிருந்து வெளியில போக மாட்டோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. திமுக தரப்புல இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க? சுமூகமா எல்லாம் முடிஞ்சிரும்னு நம்பலாமா?
இல்லை, சுமூகமாக கடைசியில் முடியும்னு நம்புகிறேன். ஏன்னா the last the buck ends at Mister Stalin's table. அதாவது அவர் தான் இறுதி முடிவு எடுப்பார். இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து இறுதி முடிவு எடுக்கும்போது எல்லாம் சுமூகமாக முடிஞ்சிரும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் அழுத்தம் கொடுக்கப்படுகிறதுங்கிறது உண்மைதான். கட்சிகள் வந்து தோழமை கட்சிகள் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உண்மைதான்.
ம்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆறு சீட்டு கண்டெஸ்ட் பண்ண சிபிஐக்கும் சிபிஎம்முக்கும் அசம்பிளியில் வந்து ஆறு சீட் கண்டெஸ்ட் பண்ணவங்களுக்கு இங்கே ரெண்டு சீட் கொடுத்துருக்காங்க நாடாளுமன்றத்தில். அதே மாதிரி தான் இவங்களுக்கும் முடியும்னு நினைக்கிறேன் நான், விடுதலை சிறுத்தைகளுக்கும்.
ம். ம்.
நம்ம பார்க்க வேண்டியது வந்து மதிமுகவும் மக்கள் நீதி மய்யம் தான். அவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா மக்கள் நீதி மய்யம் புதுசாக வந்திருக்காங்க, புதுசாக கேட்குறாங்க. எங்கேருந்து கொடுப்பாங்க, யாருடைய கோட்டாலேருந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கணும். இதெல்லாம் இருக்கு.
அது ஏற்கனவே காங்கிரஸ்ல இருந்து உள் ஒதுக்கீடு மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு ஒதுக்கப்படும் செய்திகளும் இருக்குதா சார்?
ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, இப்போ ரீசெண்டாக வந்துச்சு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அப்படி
ஆமா ஆமா, ஆரம்பத்துல தொடக்கத்துல அப்படிதான் வந்துச்சு.
இப்போ அது மாதிரி ஒன்றும் இல்லை.
அதான் இன்னைக்குதான் அது என்னன்னு தெரிய வரும் சார். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து பங்கீடுகள் முடிஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. போன முறை தொகுதி கூட்டணி கட்சிகள் வாங்கிய அதே தொகுதிகள் தான் இந்த முறையும், அதே தொகுதிகள்னா எண்ணிக்கை ஒப்பிட்டு சொல்றேன், அதே எண்ணிக்கையில தான் இந்த முறையும் இடங்கள் கொடுக்கப்படுங்கிற தகவலும் வந்திருக்குது. ஸோ பெரிய சேஞ்சஸ் இருக்காது, தொகுதிகள் மட்டும் யார் எங்க போட்டியிடுவது அப்படிங்கிறதுல சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஏறக்குறைய அப்படித்தான் முடியும்னு நினைக்கிறேன் நான்.
ம். அதே மாதிரி அதிமுக தரப்புல கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இப்போ அதிமுக கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு சார். அவர் அதிமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்னு குறிப்பிட்டிருக்காரு. கிருஷ்ணசாமி நீண்ட காலமாக பாஜகவோடு தொடர்பில் இருந்தவர். அவர் இப்போ அதிமுக கூட்டணி பக்கம் சாய்ந்திருக்கிறார். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஒரு குறிப்பிடத்தக்க அளவாவது வாக்கு வாங்கினால் மரியாதை இருக்கும் அரசியல் கட்சிக்கு. இன்னைக்கு அதிமுக போய் சேர்ந்தா அந்த குறிப்பிடத்தக்க அளவாவது வாக்கு வாங்கலாம்ங்கிற நம்பிக்கை வரும்.
ம்.
பிஜேபி கூட போனால் அந்த நம்பிக்கை இல்லைன்னு இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. அதனால தான் பிஜேபி பக்கம் போகிறது தயக்கம் காமிக்கிறாங்க.
ம். சரி, இறுதியான செய்தி சார். இந்த செய்தி வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி. மதுரையில் நேற்று எய்ம்ஸ் கட்டுமானம் அப்படிங்கிறது பூமி பூஜையோடு தொடங்கி இருக்கிறது. மிக சத்தமில்லாமல் அந்த பணியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணோன்னா அதை எப்படி நிப்பாட்டிடுவாங்க. ஸோ ஒரு ஹரிபரியில இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிறத எப்படி சார் பாக்குறீங்க? பிரதமர் வந்துட்டு போய் ஒரு மூன்று நாட்கள்ல இந்த வேலை நடந்திருக்கு.
அப்புறம் ஹரிபரிலேயே வைண்ட் அப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே இருந்தாங்க, அதுக்கப்புறம் வைண்ட் அப்.
ஆமா ஆமா எடுத்துட்டு ஆமா ஆமா சார், பூஜை போட்டுட்டு அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
<laughs> சும்மா தேர்தலுக்காக போடுற வேஷம். இந்த ஒன்றை மட்டும்தான் அவங்க ஜைக்கா கூட, Japan institutional international cooperation assistance ஒரு ப்ரோக்ராம் உண்டு.
ம். ம்.
அந்த ப்ரோக்ராம் கூட இந்த எல்லா எய்ம்ஸ்லையும் இந்த ஒரு எய்ம்ஸை மட்டும்தான் அவங்க கூட லோன் டைஅப்னு சொல்லி போனாங்க ஜப்பான்காரங்க.
ம்.
நான் வந்து இதில் முனிசிபல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அர்பன் டெவலப்மெண்ட்டில் வேலை பார்த்துருக்கேன் மேற்கு வங்க அரசுல.
ம்.
அவங்க ரொம்ப தெளிவானவங்க. அவங்க ஒரு தடவை வந்து நாங்கள் வந்து கேட்டோம், மற்றவங்க கேட்குறத விட நீங்கள் வந்து ஒன்றரை மடங்கோ ரெண்டு மடங்கோ அதிகமாக கேட்குறீங்களே, உங்கள் கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து அசிஸ்டன்ஸ் கொடுக்குது, அது லோன் அசிஸ்டன்ஸு கொடுக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் எதுக்கு உங்கள் டெண்டருக்கு அக்செப்ட் பண்ணணும், மற்றவங்களோட நீங்கள் ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக ரோட் கொடுத்துருக்கீங்க.
ம். ம். ம்.
என்ன தெரியுமா சொன்னாங்க அது? ஏன்னா ஒன் ஆஃப் the conditions இந்த லோன் கொடுக்கும்போது இந்த இதுக்கெல்லாம் நான் சொல்லுற இந்த ஹைவேஸ் இதெல்லாம் கட்டுறதுக்கு நாங்கள் வந்து லோன் வாங்குவோம், ஃப்ளைஓவர் ஹைவேஸ் இதெல்லாம். அந்நேரம் எங்களுடைய யூனிட்டை தான் நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க ஜப்பான் கவர்மெண்ட் வந்து.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் கேட்டோம், ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கே, நாங்கள் எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு நல்ல சரியான பதில் சொன்னாங்க.
ம்.
நீங்கள் உங்களுடைய பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் பாருங்கள், லோக்கல் இந்தியன் டெண்டருக்கு நீங்கள் வந்து கொடுப்பீங்க, கொடுத்ததுக்கப்புறம் என்னாகும் என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்ச நாள்ல வந்து தாமதப்படுத்துவாங்க, தாமதப்படுத்திட்டு காஸ்ட் எஸ்கலேஷன் ஆயிடுச்சும்பாங்க. உடனே நீங்கள் உட்காந்து வந்து மறுபடியும் வந்து டெண்டர் ரேட்டை ரிவைஸ் பண்ணுவீங்க. இப்படியெல்லாம் ஒட்டுமொத்தமாக நீங்கள் எல்லாருக்குமே ரெண்டு மடங்கு தான் கொடுக்குறீங்க இந்தியாவில்.
ம்.
பல இடங்கள்ல இதுதான் நடக்குது. ஆனால் ரொம்ப தாமதப்படுது. நாங்கள் ரெண்டு மடங்கு இப்பயே கேட்கணும்ல, நாங்கள் குறிச்ச நேரத்தில் முடிச்சு கொடுத்துருவோம். அது உண்மைதான், ஜப்பான்காரங்க அப்படிப்பட்டவங்க தான். உதாரணமாக இதில் டெல்லியில் வந்து ஒரு இது ஹைவேஸ் ஒன்று அவங்க கட்டினாங்க, இது ஃப்ளைஓவர். இப்போ இந்த ஃப்ளைஓவர் கட்டும்போது ஃப்ளைஓவர் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஃப்ளைஓவருக்கு அப்ரோச் ஒன்று இருக்குல்ல, அந்த அப்ரோச் வந்து இவங்க பொறுப்பு இல்லை. அந்த அப்ரோச் வந்து நம்ம நேஷனல் ஹைவேஸ் வந்து கட்டணும். ஃப்ளைஓவரை இவங்க குறிச்ச காலத்தில் கட்டி முடிச்சிட்டாங்க. அப்ரோச்சை வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அவங்க கட்டாமல் ஒரு வருஷம் அந்த ஃப்ளைஓவர் யூஸ் பண்ணாமல் இருந்தது. அதை அவர் சுட்டி காட்டினார்.
ம்.
எங்கள் வேலையை நாங்கள் சரியான நேரத்தில் முடிச்சிருவோம், அதனால நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் பேசுவோம். இந்த ரேட் வந்து எங்களுக்கு வந்து சரியான ரேட்டு தான்.
ஏன்னா இதே தான் நீங்கள் மற்றவங்களும் கொடுக்குறீங்க.
ம்.
முதல்ல அவங்க வந்து ஒன்று சொல்கிறாங்க, கடைசியில் வந்து அதிகமாக வாங்குறாங்க. நாங்கள் முதலே அதிகமாக சொல்கிறோம், அதிகமாக சொன்னதை வாங்கிட்டு போயிடுறோம் அப்படின்னாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த எய்ம்ஸுக்கு வந்து அவங்க ஜப்பான்கிட்ட கொடுத்த உடனே அவங்க ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டிருப்பாங்க நிச்சயமா. லேண்ட் அக்விசிஷன் இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் முடிக்கணும், லேண்டை எங்களுக்கு இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து கொடுக்கணும், எங்களுடைய லோன் அசிஸ்டன்ஸ் இப்படி வந்து இன்ஸ்டால்மெண்ட் வந்து வரும். அதனால ஜப்பான் அரசு வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, ஜைக்காவையும் குறை சொல்ல முடியாது.
ம்.
ஜைக்கா கூட ஒப்பந்தம் போட்டாலே அது வந்து மிக மிக சீரிய முறையில் அவங்க வந்து பார்ப்பாங்க. அதனால அவ்வளவு லேசாக வந்து ஒர்க்கை ஆரம்பிக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் எப்போ ஒர்க்கு விரைவில் ஆரம்பிக்க முடியும்? அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் சரியான பாயிண்ட் தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து விரட்டு முடிவு எடுத்துட்டா வேலை. இந்த வேலையை மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கலாம், நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கலாம். அவங்க கூட உட்காந்து பேசி முடிச்சிட்டோம்னா. அப்படி ஆரம்பிக்காம விட்டது ஒன்றிய அரசுடைய தப்பு தான். அதனால இன்னைக்கு வந்து அன்னைக்கு செங்கலை காட்டினாரு உதயநிதி, இன்னைக்கு மறுபடியும் செங்கலை காட்டிடுவாருன்னு எனக்கு பயமா இருக்கு.
ம்.
ஏன்னா வேலையை ஆரம்பிச்சு ஓடி போயிட்டாங்கன்னு என்ன அர்த்தம்?
ம். சார், கேப்டன் ஒரு கமாண்ட் போட்டிருக்காரு sir. Hypothetically dismiss the plea, no extension is granted and the common commence concept of court procedures. Uh, through I humbly state respected Bala sir uh, doesn't like contempt of court அப்படிங்கிறத கேட்டிருக்காரு சார்.
Doesn't like contempt. அதாவது இப்ப நான் என்ன சொன்னேன், சுப்ரீம் அவர் சொல்றது சரியான பாயிண்ட் தான். ஆனா நான் சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு ஒன்றும் குறை சொல்லலையே. சுப்ரீம் கோர்ட்டு தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியா இல்லைன்னா நான் சுப்ரீம் கோர்ட்டை சந்தேகப்படுவேன். இப்போ தான் சொல்றேன், இதுக்காக ஒரு கண்டெம்ட் அவங்க கொண்டு வந்தாங்கன்னா I face a contempt. அவங்க உல அவங்க தன்னுடைய ஒரு உறுதிப்பாட்டில் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியா இருப்பாங்கன்னு நம்புறேன்.
ம்.
ஏன்னா இந்த இவங்க எஸ்பிஐ சொல்றது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு காரணம், எங்களுக்கு இன்னும் நாள் எடுக்கும்னு சொல்லி சொல்றது.
ம்.
அந்த காரணத்தை அவங்க ஏத்துக்க வேண்டியதே இல்லை.
ம்.
அதனால சுப்ரீம் கோர்ட் வந்து இதுல வந்து ரொம்ப உறுதியா நிக்கணும்னு நான் நினைக்கிறேன். உறுதியா நின்னா தான் அவங்க வந்து அடிப்படையா இந்த நாட்டின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும்ங்கிறதுல அவங்களுடைய ஆர்வம் வந்து நிலையானது, உண்மையானது அப்படின்னு நான் நம்புறேன்.
ம். ஆ, மிக்க நன்றி சார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடங்கள் வரைக்கும் நிகழ்ச்சியை நீட்டிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொடக்கத்தில் அப்படிதான் சார் ஜென்ராம் சார் கூட வந்துட்டு இருந்தது. இப்போ இருபது நிமிடமாக நம்ம கம்மி பண்ணியிருந்தோம். கூடுமான வரை அதிக நேரங்கள் நிகழ்ச்சியை வழங்குவதற்கு நான் முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். மிக்க நன்றி சார். இந்த காலை வேளையை உங்களுடைய நேரத்தை எங்களோடு பகிர்ந்துகிட்டதற்கு, பல செய்திகளுக்கு பல கருத்துக்களை பல பார்வைகளை கொடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி சார். ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை காலை ManithaManitha நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.